அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, 2 தினத்திற்கு முன்பதாக கோவை உத்தமபாளையத்தில் பாஜக பிரமுகர் ஒருவர், மாவட்ட நிர்வாகியும் கூட, அவர் ஒரு தம்பதியினர் மாட்டிறைச்சி விற்கக்கூடிய இடத்திற்கு சென்று அவர்களை மிரட்டக்கூடிய காணொளி வைரலாகி கொண்டு இருந்தது. அதன் பொருட்டு சில அமைப்புகளெல்லாம் சேர்ந்து அவர் மீது வழக்கு தொடுத்தனர். அந்த வழக்கை காவல்துறை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. இன்னும் அவரை கைது செய்யவெல்லாம் இல்லை, விசாரித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். உடனே இந்த பாஜகவினுடைய கள்ள கூட்டாளிகள் எல்லாம் சேர்ந்து கொண்டு அப்பாவி மக்களை திரட்டி நேற்றைய தினம், அதாவது நம்முடைய பார்வை இன்றைய இரவு மக்களை திரட்டி அங்கே ஒரு பெரும் அசம்பாவிதத்தை ஏற்படுத்துவதை போல ஒரு விதையை தூவுகிற ஒரு விஷமத்தனத்தை பாஜகவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு இதை சாதாரணமாக விட்டுவிடாமல் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனிதனை கடிக்கிற இந்த மிருகங்கள் வடநாட்டில் செய்கிற அந்த பாணியை இதோ அப்படியே கோயம்புத்தூர் இன்றைக்கு அரங்கேற்றம் செய்கின்றனர். அரசு மெத்தனம் காட்டி இது ஏதோ இந்த பக்கமும் கூட்டம் கொஞ்சம் பேர் திரட்டினதுனால உடனே காவல்துறை என்ன பண்ணும், ஒரு விதமா ரெண்டும் தப்பு தான் அப்படின்னு கொண்டு போவான். வேற என்ன தெரியும்? நீதியை பற்றி பேசுபவர்களுக்கு தான் தெரியும். என்ன பண்ணுவான்? பேலன்ஸ் பண்ணுவான். இப்படி பேலன்ஸ் பண்ணா அடுத்து என்ன ஆகும்? இதுதான் சாக்குன்னு வச்சு ஆரம்பிச்சிருவான். ஒருவர் அந்த அம்மா ரொம்ப அறிவார்ந்து கேட்கிறாங்க. அந்த காலையில் நீங்க கேட்டிருப்பீங்க, ஏங்க எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதாங்க செய்ய முடியும், நீங்க வேற எதை விற்க சொல்றீங்க, எங்களுக்கு இந்த இறைச்சி விட்டு நாங்கள் பிழைக்கிறோம், அதுதான் எனக்கு தெரிஞ்ச தொழில், அதுதான், இதை விட்டுட்டு வேற ஏதாவது வித்துருவாங்கிறான். உனக்கு கள்ளத்தனமா எவனும் காசு கொடுப்பான், நீ கார் வாங்குவ, பைக் வாங்கி வாங்குவ, அவன் என்ன பண்ணுவான்? அப்ப இந்த போக்கு என்பது மிக ஜனநாயகத்திற்கு நேரடி எதிரானது, ஜனநாயகத்துடைய நேரடி எதிரானது. ஆக இந்த போக்கை தமிழக அரசு உடனடியாக இரு தரப்பையும் சமாதானப்படுத்தி ரெண்டு பக்கம் ஏதோ சரி தவறு இருக்கிற மாதிரியான ஒரு போக்கை கையாண்டால் இது வக்கற்ற அரசாக ஆகிவிடும். நேர்மையாக அலசி ஒருவருடைய வியாபாரத்தை தடுப்பதற்கு எவனுக்கும் அருகதை கிடையாது, உரிமை கிடையாது. ஆகவே இந்த தடுத்த வியாபாரம் செய்வதை தடுத்த அந்த கள்ள பெயர்வழிகளையும் அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களையும் உடனடியாக கைது செய்து கடுமையாக இந்த அரசு தண்டிக்காவிட்டால் வடநாடு எப்படி இன்றைக்கு உலகத்தில் அசிங்கப்பட்டு உமிழப்படுகிறதோ அந்த நிலை தமிழகத்துக்கு வந்துவிட வேண்டாம். தமிழக அரசு தலை குனிந்து நிற்க வேண்டாம் என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக்கொண்டு, எல்லாவற்றுக்கும் மேலாக ஏக இறைவனை கையோந்தினோமேயானால் அவனுடைய பாதுகாப்பு கிடைக்கும். ஆகவேதான் சூரத்துல் பக்கராவுடைய கடைசி வார்த்தையை கவனியுங்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் சூரத்துல் பக்கராவுடைய கடைசி வசனத்தை அதிகமாக ஓத சொன்னாங்க. அதுல நிறைய நம்முடைய சுமையை இறக்குகிற நமக்கு பாதுகாப்பிற்கான வார்த்தைகள் இருக்கிறது. அதில் இறுதி வார்த்தை ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இறைவா, இந்த மறுப்பவர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவுவாயாக என்று அந்த வார்த்தை இருக்கிறது. ஆகவே இந்த சத்தியத்தை, நேர்மையை மறுக்கிற அந்த அயோக்கியர்களுக்கு எதிராக எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அவருடைய உதவியோடு பலமாக வாழுகிற மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் வாழச் செய்வானாக. வாஹிர் தாவனா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.